வணக்கம், தமிழ் ஃபுட் கார்னர்ல இன்னைக்கு வாழைக்காய் கார குழம்பு பண்ண போறோம். இந்த காரக்குழம்பு பண்றதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் வாழைக்காய் எடுத்து வச்சிருக்கேன். வாழைக்காயோட மேல் தோலை லைட்டா சீவிட்டு எப்பவும் போல ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணாம கொஞ்சம் கிராஸா கட் பண்ணி தண்ணியில போட்டு வச்சிருக்கேன். ரொம்ப மெல்லிசா கட் பண்ணிடாம மீடியம் திக்னஸ்க்கு கட் பண்ணிக்கங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வாழைக்காயை ஃப்ரை பண்ண போறோம். இந்த பிளேட்ல ரெண்டரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் சீரகத்தூள், இந்த மசாலாக்கு தேவையான அளவு உப்பு, கூடவே அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும் ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸும் பிழிஞ்சுக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிருங்க. கொஞ்சமா மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம், மசாலா ரொம்ப திக்கா இருக்கு. தண்ணியில கட் பண்ணி போட்ட வாழைக்காயில உள்ள தண்ணியை கம்ப்ளீட்டா வடிச்சாச்சு. ஒவ்வொரு பீஸா எடுத்து இந்த மசாலால லைட்டா பெரட்டிட்டு எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா வாழைக்காயும் மசாலால பெரட்டி எடுத்து வச்சிடலாம். எல்லா பீசஸ்லயும் மசாலாவை நல்லா பெரட்டி வச்சாச்சு. இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊறிட்டு இருக்கட்டும். பத்து நிமிஷம் ஆச்சு. நம்ம மேரினேட் பண்ணி வச்ச வாழைக்காயை ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த பேன்ல ரெண்டரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒவ்வொரு பீசஸா எடுத்து எண்ணெயில சேர்த்துடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்ல வச்சிருங்க. ஒரு சைடு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை ஆகட்டும், அதுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஃப்ரை ஆயிடுச்சு, திருப்பி போட்டுக்கலாம். அந்த சைடும் ரெண்டு நிமிஷத்துக்கு ஃப்ரை ஆகட்டும்.
ரெண்டு சைடுமே வாழைக்காய் ரெண்டு ரெண்டு நிமிஷம் வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. இப்ப இதை எடுத்து வச்சுட்டு மீதி உள்ளதையும் இதே மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். வாழைக்காய கடலை எண்ணெயில ஃப்ரை பண்ணோம். இப்ப குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்க்கிறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கேன். எண்ணெய் சூடானதும் இதுல ஒரு டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதுல கால் டீஸ்பூன்ல பாதி வெந்தயம். வெந்தயம்லாம் நல்லா பொன்னிறமா வறுபட்டுருச்சு. இது கூட கருவேப்பிலை. பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சு ஒன்னு ரெண்டா அரைச்சு வச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒன்னு ரெண்டா அரைச்சுக்கோங்க, அல்லது நல்ல பொடியா சாப் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்க ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை ஒன்னு ரெண்டா அரைச்சு சேர்த்துக்கோங்க. இது கூட நாலு சின்ன சைஸ் பூண்டை ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். எண்ணெயிலேயே இந்த வெங்காயமும் பூண்டும் ரெண்டு நிமிஷத்துக்கு வதங்கட்டும். ரெண்டு நிமிஷம் ஆச்சு. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சியில சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிருக்கேன். அதை சேர்த்துட்டு இந்த பேஸ்ட்டுமே ரெண்டு நிமிஷத்துக்கு வதங்கட்டும். தக்காளி விழுதும் சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்க்கிறேன், அஞ்சு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள். இப்ப குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வாழைக்காய் மேரினேட் பண்ணும்போது உப்பு சேர்த்திருக்கோம், அதனால குழம்புக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்தா போதும். கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம சேர்த்து அந்த மசாலா தூளோட பச்சை வாசனை எல்லாம் போய் ஓரங்கள்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஓரங்கள்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளிய ஊற வச்சு அரை கப் தண்ணியெல்லாம் கரைச்சி வச்சிருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்ப குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் தண்ணி சேர்த்திருக்கேன். நீங்க வந்து உங்களுடைய கன்சிஸ்டன்சிக்கு தகுந்தபடி தேவையான அளவு சேர்த்துக்கங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சதும் மீடியம் ஃப்ளேம்ல மூணு நிமிஷம் போல கொதிச்சிட்டு இருக்கட்டும். மூணு நிமிஷமா கொதிச்சு குழம்பு கொஞ்சம் திக்காய் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்ல ஃப்ரை பண்ண வாழைக்காயை சேர்த்துக்கலாம். வாழைக்காய் பீசஸை சேர்த்துட்டு லைட்டா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடுங்க. மூடி போட்டு ஸ்டவ்வை சிம்ல வச்சிருங்க. சிம்லயே நாலுல இருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு வெந்துட்டு இருக்கட்டும்.
குழம்பு இன்னுமே நல்லா திக்காய் வந்திருக்கு. இந்த குழம்பு இந்த மாதிரி திக்கா இருந்தா சாதத்துல விட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். அடுத்து இதுல கொஞ்சமா கருவேப்பிலை இலைகளை இந்த மாதிரி பிச்சு சேர்த்துட்டோம்னா இன்னுமே நல்லா வாசனையா இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான டேஸ்ட்ல வாழைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
அவரக்காய் தேங்காய் போட்ட கறி பண்ண போறோம். இந்த மிக்ஸி ஜார்ல முக்கால் இன்ச் அளவுக்கு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், பெரிய மிளகாவா இருக்கிறதுனால ரெண்டு சேர்த்திருக்கேன். சின்னதா இருந்தா நீங்க மூணு சேர்த்துக்கங்க. இதை தண்ணி சேர்க்காம கொர கொரப்பா இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். அடுத்து இந்த மிக்ஸி ஜார்ல அஞ்சாறு முந்திரி, ஒரு டீஸ்பூன் கசகசா, அரை கப் தேங்காய் துண்டுகள். இதுல தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இந்த பேன்ல அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் சூடானதும் இதுல அரை டீஸ்பூன் கடுகும் அரை டீஸ்பூன் சீரகமும் சேர்த்துட்டு ரெண்டுமே பொரிஞ்சதும் கால் டீஸ்பூன் பெருங்காய பவுடர், அடுத்து கறிவேப்பிலை, இது கூட பச்சை மிளகாய் இஞ்சி கலவையை சேர்த்துட்டு லைட்டா ஒரு வதக்கு வதக்கி விட்டுருங்க. இது கூட நூறு கிராம் அவரைக்காயை சைட்ல உள்ள நார்லாம் எடுத்துட்டு இந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸா கட் பண்ணி சேர்க்கிறேன். அவரைக்காய் ரெண்டு நிமிஷம் போல வதங்கிடுச்சு. இதுல அரை கப் தண்ணி சேர்த்து தண்ணி சேர்த்துட்டு இதுல முக்கால் டீஸ்பூன் டேபிள் சால்ட் சேர்க்கிறேன். சால்ட் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. காய் வந்து நல்லா கரெக்டா வெந்து வரட்டும். நான் இப்ப முக்கால் டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். கடைசியில தேவைப்பட்டா செக் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். மூடி வச்சிருங்க. இடையில ஓபன் பண்ணி பார்த்து கிண்டி விட்டுக்கோங்க. இப்ப சேர்த்த தண்ணியெல்லாம் வத்திருச்சு. அவரைக்காயும் நல்லா கரெக்டா வெந்துருச்சு. இதுல அரைச்ச தேங்காய் கலவை மிக்சி ஜாரை கழுவி அரை கப் தண்ணி சேர்க்கிறேன். நல்லா கலந்து விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்க்கிறேன். இன்னும் கொஞ்சம் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிருங்க. ரெண்டுல இருந்து மூணு நிமிஷத்துக்கு இந்த தேங்காய் கலவையோட சேர்ந்து அவரைக்காய் வெந்துட்டு இருக்கட்டும். ரெண்டு நிமிஷமாச்சு, தேங்காய் கலவையோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. கடைசியா அதுல பொடியா கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டோம்னா இன்னும் நல்லா சூப்பரா இருக்கும். நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளவுதான், சூப்பரான டேஸ்ட்ல அவரைக்காய் தேங்காய் போட்ட கறி ரெடி ஆயிடுச்சு.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸை சொல்லுங்க. Thank you.